அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த மாட்சிமை பொருந்திய ரமலான் மாதத்தின் லைலத்துல் கதிர் இரவு என்று அல்லாஹ்வின் தூதரால் காட்டப்பட்ட ஒற்றைப்படை இரவுகளில் ஒன்றான ஒரு இரவில் நம்மை எல்லாம் இங்கு குழுமச் செய்திருக்கிற அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் உண்டாகட்டும். நம் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக. நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்து ஒரு 30 ஆண்டுகள் கழித்து ஒரு தேசபக்த பாடல் ஒன்று ரொம்ப பிரபலமாக பாடப்பட்டுச்சு. சித்திரச் சோலைகளே உம்மை நன்கு திருத்த இப்பாரினிலே முன்னர் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே. இது ரொம்ப முக்கியமான ஒரு, நிறைய பேர் இதை கேட்டிருப்போம். சித்திரச் சோலைகளே உம்மை நன்கு திருத்த இப்பாரினிலே முன்னர் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே. அழகாக பூத்து குலுங்குகிற செடி கொடிகளை பார்த்து பாடுகிற மாதிரி இருக்கிறது இந்த வரி. இப்படி நீங்கள் வெளியில் இவ்வளவு தோற்றத்தில் அழகாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வேருக்கு யார் வெந்நீர் பாய்ச்சினார்களோ, எத்தனை பேர் செய்தார்களோ என்பதுதான் அதனுடைய அந்த தேசத்திற்காக தியாகம் செய்தவர்களை நினைவு கூறுவது. அதுபோலத்தான் இஸ்லாம் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறது என்று சொன்னால், அவர் ஏற்கனவே சொன்னது போல் அது சவுதி அரேபியாவில் தோன்றி அங்கிருந்து உருவாகி இன்றைக்கு இங்கே வந்து 1400 வருடங்கள் கழித்து ஒரு இரவில் நம்ம எல்லாம் இங்கு ஒன்று கூட செய்திருக்கிறது என்று சொன்னால், இந்த இவ்வளவு பெரிய வளர்ச்சி இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற மக்கள் தொகையில் ஏறத்தாழ முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை இரண்டாவது இடம். ரெண்டாவது இடம் என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள், புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்களும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களையும் சேர்த்து பார்க்கும்போது தான் ரெண்டாவது இடம். பிரித்து பார்த்தால் நாம தான் முதலிடம். இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் இஸ்லாம் வளர்ந்திருக்கிறது சொன்னால் அதனுடைய வேரில் யாரெல்லாம் விதைய, அந்த வேருக்கு யாரெல்லாம் நீர் பாய்ச்சியவர்கள் என்று நாம் நன்றியோடு நினைவு கூறணுங்கிறதுக்காகத்தான் இன்றைக்கு ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள், சஹாபாக்களின் தியாகம். ரொம்ப எளிமையாக புரிந்து விடலாம். ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னாங்க, சஹாபாக்களை பற்றி, தன்னுடைய தோழர்களை பற்றி சொல்லும்போது, என்னுடைய தோழர்கள் இப்படி ஒரு கையளவு செய்த தர்மத்திற்கு நீங்கள் யார், நம்மளை சொல்றார், இனி வருபவர்கள், இனி உலகம் அழிவுறை வருகிறவர்கள் யாராக இருந்தாலும் உஹது மலையளவு தர்மம் செய்தாலும் அதுக்கு சமமாகாது. அவ்வளவுதான். இந்த வித்தியாசத்திலேயே புரிந்து கொள்ளலாம். அவர்கள் இப்படி ரெண்டு கையில் அள்ளி கொடுத்திருக்கிறார்களே, ஒரு அரைப்படி அரிசி வருமா, அரைப்படி கோதுமை வருமா, இந்த ரெண்டு கையில் அள்ளி கொடுத்தால் இது உஹது மலையளவு நாம் செய்தாலும் சமமாகாது. உஹது மலைங்கிறது ஒரு மலை அல்ல, அது ஒரு மலை தொடர். உஹது மலைனா ஒரு மலை அப்படி நிற்கும் நினைச்சுக்கல, அது ஒரு மலை தொடர். அதை அந்த அளவிற்கு நாம் தான தர்மங்கள் செய்தாலும் நற்காரியங்கள் செய்தாலும் வழிபாடு செய்தாலும் என்ன செய்தாலும் அவர்கள் கையளவு செய்ததுக்கு சமமாகாதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்துல ரசூலுல்லாஹ் அவர்கள் வாழுகிற காலத்துல தொலை தூரத்திலிருந்து சில மனிதர்கள் வருகிறாங்க. வந்து ரசூலுல்லாவை நேரில் சந்தித்து நாங்கள் இறை நம்பிக்கை கொண்டோம்னு சொல்றாங்க. இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, காலத்தில் அராபு ஆமன்னா, அரபு கூட்டத்தினர் வந்து நாங்கள் நம்பிக்கை கொண்டோம் என்று சொல்லுகிறார்கள். குல், நபியே நீங்க அவங்கள பார்த்து சொல்லுங்க, லம் துமினு, நீங்கள் நம்பிக்கை கொள்ளலைன்னு சொல்லுங்க. வலாக்கின் கூலு அஸ்லம்னா, வேண்டுமென்றால் நீங்கள் உங்களை முஸ்லிம்னு சொல்லிக்கங்க. அவர்கள் வந்தவர்கள் தங்களை மூமின்னு சொல்றாங்க. நாங்கள் நம்பிக்கை கொண்டவர்கள்னு சொன்னா மூமின்கள்னு அர்த்தம். அல்லாஹ் சொல்றா, குல் லம் துமினு வலாக்கின் கூலு அஸ்லம்னா, வேண்டுமென்றால் அவர்களை முஸ்லிம் என்று சொல்லிக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான காரணத்தை அல்லாஹ் சொல்றான். ஃபலம்மா யதுகுலுல் ஈமான் ஃபீ குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களுக்குள்ள ஈமான் போகல என்று ரசூலுல்லாஹ் வாழுகிற காலத்தில் தொலைவிலிருந்து வந்து நேரில் சந்தித்த அந்த காலத்தில் பயணம் எவ்வளவு சிரமமானது, அவ்வளவு சிரமேற்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரை நேரில் சந்தித்து நம்பிக்கை கொண்டோம் என்றவர்களை பார்த்து இவங்க நம்பிக்கை கொள்ளலை, வேணாம் முஸ்லீமா இருங்க, உள்ளத்துக்குள்ள போகலேன்னு அல்லாஹ் தான் உணரும், வேற யாராலையும் சொல்ல முடியாது. இங்க இருக்கிறவர்கள நம்மோட முன்னவர்கள் யாராக இருந்தாலும் யாருடைய உள்ளத்திலே எந்த அளவிற்கு ஈமான் இருக்கிறது என்பதை அல்லாஹ்வை தவிர யாராலும் சொல்ல முடியாது. அதே அல்லாஹ் தான் குர்ஆன்ல அல் பக்ராவில் வரும். முதல் 10-20 வசனத்துக்குள்ளே அல் பக்ராவில் மனிதர்களில் யாரெல்லாம் இருக்கிற வமினன் நாசி மைய கூலு ஆமன்னா பில்லாஹி, மனிதர்களில் காஃபிர்கள், நம்பிக்கையாளர்கள், அப்புறம் இந்த ஷிர்கு வைக்கிறவங்க, வெளி வேஷம் போடு முனாஃபிக்குகள், எல்லாத்தையும் வரிசைப்படுத்தி சொல்லுவான். முதல் ஒரு 20 வசனத்துக்குள்ளேயே அதுல ஒரு வசனம் வரும், வைதா கீல லகும் ஆமினு கமா ஆமனன் நாசு காலு அனுமினு கமா ஆமன சுஹா அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஹா வலாக்கின் லா யஅலமூன். மனிதர்களை பார்த்து மனிதர்கள் ஈமான் கொண்டதை போல நீ ஈமான் கொள்னு சொன்னா, யாரை பார்த்து சொன்னா? முனாஃபிக்குகளை பார்த்து.
முனாஃபிக்குகளை பார்த்து இவர்கள் ஈமான் கொண்டதை போல ஈமான் கொள் என்று சொன்னால் நாங்கள் கொல்ல மாட்டோம், நாங்கள் முட்டாள்களை போல வீழ மாட்டோம்னு சொல்றாங்க. அவர்கள் தான் முட்டாள்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த இடத்துல உதாரணமா யாரை காட்டுறான்னா இவங்களை தான் காட்டுறான். யாரை? இந்த தோழர்களை காட்டி இவர்கள் ஈமான் கொண்டது போல ஈமான் கொள்ளுங்கள்னு மற்றவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான்னு சொன்னால் இவர்களுடைய இறை நம்பிக்கை எவ்வளவு ஆழமா இருந்துச்சு, புரியுதுங்களா? ஒரு கூட்டம் நேரில் வந்து ஈமான் கொண்டோன்னு சொன்னவங்களை பார்த்து நீங்கள்லாம் ஈமான் கொள்ளல, முஸ்லிம்கள் வேணா சொல்லிக்கங்கன்னு அல்லாஹ் நிராகரிக்கிறான். இன்னொரு வசனத்திலே ஈமான் கொண்டவர்களை காட்டி இவர்களைப் போல ஈமான் கொள்ளுங்கள்னு சொல்றான், அல்லாஹ்வே சொல்றான். கீழலகும் ஆமினு கமா ஆமனன் நாஸ், இந்த மனிதர்கள் ஈமான் கொண்டதை போல ஈமான் கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா, உதாரணமாக இவர்களை காட்டுகிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் எத்தகைய ஈமான்தாரிகளாக இருப்பாங்க. அது எப்படி வெளிப்பட்டதுன்னு சொன்னால் அவர்கள் செய்த தியாகங்களின் மூலமாக தான் வெளிப்பட்டுச்சு. ஒவ்வொரு சஹாபியினுடைய வாழ்க்கையிலும் ஒரு தியாகம் இருக்கிறது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு துயரமும் துன்பமும் சோகமும் கலந்திருக்குது. விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களை பற்றி மட்டும்தான் இன்றைக்கு நமக்கு டைம் இருக்குது. நான் முதலில் ஒரே ஒரு நபி தோழர் எடுத்துக்கொள்வோம். ஹப்பாப் அல் அரத், அவருடைய பெயர் ஹப்பாப் அல் அரத். ஒரு பெண் மக்காவில் சந்தைக்கு போய் காய்கறி வாங்குவது போல போய் அந்த காலத்தில் போய் மனிதர்களை வாங்குவாங்க, அடிமைகளை கொண்டு வந்து விற்பாங்க. அப்படி ஒரு பெண் போறா, உம்மு ஐமா. அந்த பெண் சந்தைக்கு போனால் கொஞ்சம் துருதுருன்னு ஒரு சின்ன பையன், அந்த பையனை பார்த்தா லட்சணமாக இருக்கிறான், சூட்டிப்பாக இருக்கிறான். சூட்டிப்புனா துருதுருப்பாக கொஞ்சம் ஒன்று நல்லா வேலைக்காரனான தெரிஞ்சோன்னா அந்த பையனை விலை கொடுத்து வாங்குறான். வாங்கி கையை பிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது உன் பேர் என்ன? என் பேர் ஹப்பாப் அல் அரத் அப்படின்னு பேரை சொல்கிறார். எந்த ஊர்? நான் நஜிது பகுதியிலேருந்து வருகிறேன். ஓ, நீ அரபியா? ஏன்னா அடிமைகளாக இருப்பவர்கள் எல்லாம் கருப்பர்களாகத்தான் இருப்பாங்க. சில நேரங்கள் இந்த மாதிரி வருவான். நீ அரபியா? ஆமாம். எப்படி இப்படி வந்த? எங்கள் பகுதியிலிருந்து சிலர் வந்து கொள்ளை கூட்டம் வந்து குடும்பங்களை தாக்கி ஆண்களை கொன்று பெண்களை கொன்று குழந்தைகளை தொகுத்து வந்து விற்றுருவாங்க. அப்படி விற்கப்பட்டவர்கள் நானும் வருவேன். சரி வான்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறா அந்த பெண். கூட்டிகிட்டு போய் இந்த பையனை போய் ஒரு கொல்லம்பட்டறைக்கு பயிற்சிக்காக அனுப்புகிறாங்க. கொல்லம்பட்டறைனா இரும்பு அடித்து வாள் எல்லாம் ஆயுதங்கள் தயாரிக்கிறவங்க. அந்த பயிற்சி பட்ட ஒரு அடிமை வந்து சம்பாதித்தால் அந்த சம்பாதனை, அந்த வருமானம் முதலாளிக்கு தான் சொந்தம். அடிமைக்கு முதலாளி பார்த்து தருகிற ஏதாவது உணவு, ஏதாவது உடை, ஆடு மாடு மாதிரி அப்படிதான் அவர்கள் வளர்த்து அடிமைகளை பராமரித்து கொண்டு வந்தார்கள் அந்த காலத்தில். அப்போ அந்த ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சிறுவராக இருக்கும்போது பயிற்சிக்கு அனுப்ப எஜமானி இவர் போய் வாள் செய்கிறதுக்கு பயிற்சி தான் கொல்லம்பற்றையில் மிக அருமையாக பயிற்சி பெற்றார். சின்ன வயசுலேயே 10 வயசு 15 வயசு என்கிற பொழுது ஹப்பாபுடைய வாள் சவுதி முழுக்க மக்கா முழுவதும் பிரசித்தி. வாள் வேண்டுமென்றால் ஹப்பாபிடம் தான் வரணும். அவ்வளவு சிறந்த தேர்ந்த விற்பனர் தொழில்காரராயிட்டார். அந்த ஹப்பாபு அப்படி இளைஞராக இருக்கிற சமயத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் தூது செய்தியை எட்டி வைக்கிறாங்க. ஆரம்ப காலம், ரொம்ப ஆரம்ப காலம், நெருங்கிய குடும்பத்தார் இஸ்லாத்தை ஏற்று ரொம்ப ரகசியமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இளைஞராக இருக்கும்போது வேலை வெட்டியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரசூலுல்லாவை வந்து சந்திக்கிறாரு. பார்த்த மாத்திரத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அதை பற்றி சொல்லுகிற பொழுது ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கிட்டத்தட்ட 6வது ஆள் இஸ்லாத்தை ஏற்றதில், அதனால் அவரை 6ல் ஒரு பங்குன்னு சொல்லுவாங்களாம். இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தில் 6ல் ஒரு பங்கு ஹப்பாப். அந்த ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இப்போ ரசூலுல்லாவுடைய காலம், அலி ரலியல்லாஹுடைய இவர் அபூபக்கருடைய காலம், உமர் காலம், அலி உஸ்மான் காலம், அலி காலம், நீண்ட நாள் வாழ்ந்தவர். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஜனாதிபதியாக ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது அந்த சபைக்குள்ளே இவர் வர்றார். யார்? ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா. வந்த உடனே இவர் உட்கார்ந்துருக்கிறார். கீழே தானே எல்லாரும் இந்த மாதிரி சேரோ பெரிய அந்த தர்பாரெல்லாம் கிடையாது. ஜனாதிபதியாக இருந்தாலும் சமமாக தரையில் உட்கார்ந்துருப்பாங்க ஒரு விரிப்பின் மீது. ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்த உடனே இவர் அந்த விரிப்பிலிருந்து ஒரு பாதி இப்படி தள்ளி போடுறார். யார்? ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த விரிப்பை தள்ளி போட்டு, வாங்க இங்கே வந்து உட்காருங்க, இந்த இடம் பிலாலுக்கும் உங்களுக்கு மட்டும்தான். எது? ஜனாதிபதி பக்கத்தில் இப்படி அந்த சேட்டில் அந்த பாயில் உட்காருகிற தகுதி உங்களுக்கும் பிலாலுக்கும் மட்டும்தான் இருக்கு. ஏன் இப்படி சொன்னாருன்னு சொன்னால், பிலால் அவர்கள் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவிய அந்த நொடி பொழுதில் அவருடைய வாழ்க்கையில் நுழைஞ்சிட்டார். ஆரம்ப காலத்தில் ரசூலுல்லாவுடைய கொள்கைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பரவுது. எதிரிகளால் இதை எதிர்கொள்ள முடியல. ஒரு கட்டத்தில் அபூ ஜஹல் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்பு கடுமையாக உசுப்பேத்துறான். அவன் மாமா முறை. அபூ ஜஹல் வந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு மாமா முறை. ஒரு விதத்தில் உசு பேத்துக்கிறான். உசு பேத்தி அனுப்பிவிட்றான். அப்படின்னு ஒரு கட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், சரி ஒரே வழி, நான் போய் அந்த ஆளை கொன்னுறேன், முகமதை போய் நான் கொன்னுறேன் என்று கோபத்தோடு வாளை உருகி கையில் வச்சுட்டு போகிறார்.
அவர் போவதை பார்த்த உடனே நுழைம் என்கிற ஒரு நபி தோழர் பார்த்துட்டு, எங்கே போகிறீங்க? முகமது தான் கொல்ல போயிட்டு இருக்கிறேன். சாதாரண செய்வார். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அப்படியாப்பட்ட முரட்டு சுபாவமும் வீரத்தன்மை மிக்கவர் தான். அவர் சொன்னால் செய்வார். உடனே நுழையும் பார்க்குறாரு. அவர் இஸ்லாத்தை தழுவியவர், ரகசியமாக, எல்லாம் ரகசியமாக தான் இருக்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ கொல்றதுக்கு போகிறது கரெக்டு தான், அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் ஒரு தங்கச்சியை போய் பார்த்துருங்க, அவங்க எல்லாம் இஸ்லாத்தில் தான் இருக்கிறாங்கன்னு போட்டு கொடுத்தார். என்ன காரணம்னா, ரசூலுல்லாவை காப்பாற்றணும், இவர் போகிறதுக்கு முன்னாடி அங்கே சுதாரிக்க சொல்லிடலாம். ஏன்னால் உமரை எதிர்கொள்வது அப்படி கொஞ்சம் பயம், கொஞ்சம் கடினம்தான். உமருடைய கோபம் அப்படியே திருப்பப்படுது. நம்ம வீட்லேயேவா நான் இவ்வளோ பெரிய எதிரியாக இருக்கிறேன், கொல்றேன்னு சொல்லுகிறேன், என் வீட்டில் என் சகோதரி இஸ்லாத்தை எடுத்துட்டான்னு நேராக வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போய் கதவை தட்டின உடனே அப்பா அவர்கள் ரெண்டு பேருக்கும் பாடம் நடத்திட்டு இருந்தவர் ஹப்பாப், கணவனுக்கும் மனைவிக்கும். ஹப்பாப் ஒரு வர்றாருன்னா ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டார் கதவுக்கு பின்னாடி. உள்ளே நுழைந்த உடனே பேச்சுவார்த்தையே இல்லை, அடிக்கிறார். தங்கையை போட்டு அடிக்கிறார், தங்கையின் கணவரை போட்டு அடிக்கிறார் உமர் ரலியல்லாஹு தஆலா. நான் வரும்போது என்னமோ ஓதிட்டு இருந்தீங்களே, என்னமோ வாசிச்சுட்டு இருந்தீங்களே, என்ன அது, எல்லாம் போயிட்டீங்களா அங்கே? நம்முடைய கடவுளை மறுக்கிறவர் பின்னாடி நீங்கள் போயிட்டீங்களா, கடவுள் மறுப்பாளர்கள் ஆயிட்டீங்களா என்று அடிக்கிறாரு. ரத்தம் சொட்டுகிறது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இதுகாரும் உமரை கண்டால் பயந்து நடுங்கியவர்கள் நெஞ்சுரத்தோடு நிற்கிறாங்க. ஆமாம், நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோம், நீ என்ன வேணால் செய்யணும்னா இப்படி ஒரு வார்த்தையை அவர் கேட்டதே இல்லை. அப்படியே கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குது. இறங்கி நீங்கள் என்ன வாசிட்டு இருந்தீங்கன்னு மறுபடியும் கேட்குறாரு. நீங்கள் போய் கைகாலை கழுவிட்டு வாங்க சொல்கிறான்னு சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கைகாலை கழுவிட்டு வர்றாங்க. தாஹா அத்தியாயத்தினுடைய முதல் 10 வசனங்களை ஓதி காட்டுறாங்க. ஓதி காட்டின உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எந்த அளவிற்கு வீரமாக இருந்தாரோ அந்த அளவிற்கு புத்திசாலி. பல நாடுகளுக்கு வணிகத்துக்கு சின்ன வயசுலேயே போகிறவர். பேச்சுவார்த்தைக்கெல்லாம் அவர் அனுப்புவாங்களாம், போய் சமாதான பேச்சுவார்த்தைக்கெல்லாம். ஒரு புறம் கடுமையானவராக இருந்தால் இன்னொரு புறம் இனிமையானவராக இருக்கிறவர் தான். இதை கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இதை சொல்கிறதுக்கு அவரை கொல்ல சொல்கிறாங்க, 10 வசனங்களை கேட்ட உடனே இதுக்காக கொல்ல சொல்கிறாங்க, நான் அவரை பார்க்கணுமே அப்படிங்கும் போது ஹப்பாப் அப்போ தான் வர்றாரு கதவு பின்னாடி இருந்து. ரசூலுல்லாஹ் நேற்று தான் துவா கேட்டார்கள். என்ன கேட்டாங்க? அபு ஜஹலவோ ஹக்கம் பின் ஹாஷிம், அபு ஜஹலுடைய பேர் ஹக்கம் பின் ஹாஷிமோ அல்லது உமர் பின் ஹத்தாபோ, இந்த இருவரில் யா அல்லாஹ் நீ யாரை தேர்ந்தெடுக்கிறாயோ அவரை கொண்டு இஸ்லாத்தை பலப்படுத்து என்று அல்லாஹ்வுடைய தூதர் துவா செய்தார்கள். உங்கள் மனசுக்கு உங்கள் காதில் அந்த வேத வரி விழுந்துருச்சுன்ன உடனே நான் இப்போயே அவரை பார்க்கறேனே என்று கிளம்பி போகிறாங்க. இவர் தான் கூட்டிகிட்டு போகிறார். அந்த அடிப்படையில் ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உமரோட வாழ்க்கையில் இப்படி சம்மந்தப்பட்டவர். இன்னைக்கு கூப்பிட்டு பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வைக்கிறார். அந்த பிரியம் அது மாத்திரம் இல்லை, பக்கத்தில் உட்கார வச்சுட்டு மக்களுக்கெல்லாம் சொல்லுங்க, மக்களுக்கெல்லாம் சொல்லுங்கிறார். அவர் நான் என்னங்க சொல்கிறது, வெக்கப்படுறார். எதை சொல்ல சொல்கிறாருன்னு சொன்னால் அவர் பட்ட சித்திரவதைகளை சொல்ல சொல்கிறார். இன்றைக்கி நம்ம எளிமையாக இங்கே உட்காந்துக்கிறோம். இஸ்லாம் ரொம்ப சாதாரணமாக நம்ம கைக்கு வந்துருச்சு. நமக்கு இஸ்லாத்தினுடைய மகத்துவம் நமக்கு தெரியல. நீங்கள் நான் எங்கள் பகுதியிலலாம் கொங்கு இது கூட கொங்கான்னு தெரியல, கொங்கு மண்டலம் கவுண்டர் கம்யூனிட்டி இருப்பாங்க. அவர்களவே தெய்வமாக கும்பிடுகிறவனை வாசப்படியில் நிறுத்துவான், உள்ளே விடமாட்டான். ஆனால் நாமெல்லாம் போனால் கிச்சன் வரைக்கும் போவேன், அவங்க டைனிங் சாப்பாடு போடுவாங்க பாய் நாம். ஆனால் அந்த சமூகத்தில் உயர் பொறுப்பில் இருக்கிறவங்க, சும்மா இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை, சாதிய கொடுமையை வந்து உயர் பொறுப்பில் இருக்கிறவங்க இன்றைக்கு வரைக்கும் அனுபவிக்கிறாங்க. இப்போ நம்ம முன்னாள் ஜனாதிபதி ஒரு கோயிலுக்கு போனார், உள்ள விடலை. இப்போ இருக்கிற ஜனாதிபதியை பாராளுமன்ற துவக்க விழாவுக்கு கூட கூப்பிடல. ஏன்? ட்ரைபு அந்த அம்மா இப்போ இருக்கிற ஜனாதிபதி வந்து பழங்குடியினர், அதுபோக விதவை, அது கூப்பிடல. இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு புரோஹித், அவர் தாழ்த்தப்பட்டவர், அவர் கூப்பிடல. ஜெகஜீவன் ராமன் ஒரு ஆள் இருந்தார். அவர் காந்தியுடைய சிலையை போய் திறந்து வச்சார். காந்தியுடைய சிலையை, காந்தி சிலை தீட்டுப்பட்டுருச்சுன்னு சொல்லி கங்கை நீரை கொண்டு வந்து கழுவுனாங்க. ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி, அந்த ஆள் எனக்கு வந்து சாதிய கொடுமை தாங்க முடியல அப்படிங்கிறோம். இன்றைக்கு வரைக்கும் பார்க்குறோம். சாதிய கொடுமையை இஸ்லாம் நம்முடைய முதுகை சுமத்தி கொண்டது சுமையை அகற்றுச்சா இல்லையா? நமக்கு என்னைக்காவது இருக்குதா? நம்மளை அந்த மாதிரி பார்க்குறானா யாராவது? நம்மளை யாராவது வந்து சாதி அடிப்படையில் இழிவை பார்க்குறானா? இல்லை. இது இஸ்லாம் நம்மளுக்கு தந்திருக்கு, நம்ம அதை அனுபவிக்கிறோம், நம்ம நன்றி செலுத்த மாட்டேங்கிறோம். ஆனால் இதை நாம் அனுபவிப்பதற்கு ஹப்பாப் என்ன செய்தார்? ஹப்பாபை அவர்கள் என்ன செய்தார்கள்னு சொன்னால், ஹப்பாபு கொல்லம்பற்றில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். இவர் ரசூலுல்லாவை சந்திக்கிறதுக்கு அடிக்கடி போயிடுறாரு. அப்படி போகும்போது ஒரு முறை ஆர்டர் கொடுத்தவங்க, வாளுக்கு ஆர்டர் கொடுத்தவங்கெல்லாம் வந்து நிற்கிறாங்க. கடையில் ஆளை காணோம். கொஞ்ச நேரம் காத்திருக்கிறார்கள். இவர் வர்றார். இவர் வந்தோடனே பேசிகிட்டு இருக்கும்போது பேச்சுவார்த்தையில் ரசூலுல்லாவை பற்றி பேச்சு வந்த உடனே, ஆமாம் அவர் ரொம்ப நல்லதானே சொல்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனேயே வந்திருந்த குறைஷிகளுக்கு கோபம் வருது. நாங்கள்லாம் எதிர்த்துட்டு இருக்கிறோம், நீ எங்கள் வீட்டில் இருக்கிற அடிமை, நீ உனக்கு உணர்வுகளே கிடையாது, அடிமைக்கு ஒன்றுமே இல்லை, சிந்திக்கக்கூடாது, படிக்கக்கூடாது, அவன் ஆடு மாடு மாதிரி உழைப்பதும் உண்ப கொடுக்கறத சாப்பிட்டு கிடைக்கிற துணியை போட்டுட்டு இருக்கணும், அவ்வளோதான். நீ வந்து எங்கள் கடவுளை இழிவுபடுத்துகிறால உயர்த்தி பேசுகிறாயா என்று எஜமானியமாக தகவல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி உன்னுடைய அடிமை வந்து அது வந்து பெரிய சர்ச்சையாகுது. ஒரு அடிமையை எதிர்த்து பேசுகிறானா? அந்த எஜமானியம்மா வந்து கேட்குறா, என்னப்பா உன்னை பற்றி இப்படியெல்லாம் கேள்விப்படுது? ஆமாம், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு பகிரங்கமாக சொல்கிறாரு. சொன்ன உடனே ஒரு அடிமை நம்மளை மதிக்க மாட்டேங்கிறானே, நாம் ஒரு கடவுளை நிராகரிக்கிற ஆளுக்கு எதிராக நாம் எல்லாம் பெரும் பெரும் தலைவர்கள் இருக்கிற நம்ம மக்காவில், நமக்கு எதிராக ஒரு சாதாரண அடிமை கூலிக்காரன் நமக்கு எதிராக, நம்முடைய கொள்கைக்கு எதிராக பேசுறதை வேடிக்கை பார்க்கறதான்னு சொல்லி அவங்கவுங்க பொறுப்பேற்றுக் கொள்ளணும். அவங்களுடைய பொறுப்பில் இருக்கிற நபர் யாராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அதுக்கு நீங்கள் தான் பொறுப்புன்னு சொன்ன உடனே இந்த எஜமானி அம்மா கூப்பிட்டு விசாரித்து விட்டு அவனுடைய சகோதரனை வர சொல்கிறான். பேர் சிஃபா. இந்த சிபா என்கிறவன் வர்றான் வெளியிலிருந்து வந்து, என்னப்பா நான் கேள்விப்பட்டதில் உண்மைதானா என்கிறான். ஆமாம், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், அஷத் அல்லா இலாஹ இல்லல்லா அஷத் அண்ணா முகமது ரசூலுல்லான்னு சொன்ன உடனே ஒரு இந்த வேலைத்தான் இங்கே உமர் சொல்ல சொல்கிறார். உமர் அலி அல்லாஹு தஆலான்னு அந்த இருக்கையை தூக்கி போட்டார். பக்கத்தில் உட்கார வச்சுட்டு சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. அதுதான் சொல்ல சொல்கிறார். என்ன நடந்ததுன்னு சொல்ல சொல்கிறாரு. அவர் சொல்லலை. தன்னுடைய முதுகு அப்படி பொட்டி இருந்தார் ஆடை, அந்த ஆடை அப்படி கழட்டுறாரு. கழட்டி முதுகை காட்டுறாரு. முதுகெல்லாம் ஜல்லியில் கொத்தன மாதிரி அப்படி கொத்து கொத்து, கறி வெட்டுற இது எப்படி இருக்கும், அந்த முட்டி கறி வெட்டுற முட்டி எப்படி கொத்து கொத்தாக இருக்கும், அந்த மாதிரி முதுகு இருக்குது. என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன்னு சொன்ன உடனே சிபா என்னை இழுத்துட்டு போய் முதலில் இரும்பு ஆடை, என்னுடைய ஆடையெல்லாம் களைந்து விட்டு ஒரு இரும்பு ஆடையை எனக்கு போற்றி மணலில் படுக்க வச்சிருவான். இந்த மணல் இருக்குதே, நம்ம நினைக்கிறோம் சாதாரணமாக, இந்த வெப்பமாவதில் விரைவில் வெப்பமாயிரும் மணல். அது வெப்பமாவதை விட ரொம்ப நேரம் அந்த வெப்பத்தை உள்ளே வச்சுக்கும். ஒரு பாப்கார்ன் மிஷினில் நீங்கள் பாப்கார்ன் பொரிக்கிறத பார்த்துருப்போம், 2000 வாட்ஸ் கரண்ட்டு. அதே மக்காச்சோளம் மண்ணில் போட்டால் பொரியும், பார்த்துருக்கிறோமா? அது எவ்வளோ பெரிய ஹீட் அந்த மண் தரும். அந்த மண்ணின் மீது படுக்க வைக்கிறாங்க. அது ஒரு இரும்பு ட்ரெஸ்ஸை போட்டு, இரும்பு ட்ரெஸ்ஸை போட்டு படுத்தால் உடம்பு எப்படி வேகும்? அது அங்கே இருக்கிற மக்காவனுடைய வெப்பம். நம்ம ஊர் மண்ணில் நம்ம ஊர் சட்டியில் வச்சு சூடாகணும், நம்ம ஊர் மண் பொரியுதுன்னு சொன்னால் அந்த ஊர் மண் எவ்வளோ, அங்கே எவ்வளோ குறைஞ்சபட்ச வெப்பம் நம்முடைய அதிகபட்ச வெப்பத்தை விட அதிகமாக இருக்கும். அந்த வெப்பமான அந்த அது பாலைவனம், அந்த மணல் மீது, சூடான மணல் மீது இரும்பு உடைய போட்டு உள்ளே போட்டு வச்சா ஆள் வெந்துருவார். அப்படி தான் நடக்கும் ட்ரீட்மெண்ட்டு. அது முடிந்த உடனே இந்த கொல்லம் பற்றையில் வந்து இந்த இன்னைக்கு காலத்தில் எப்படி இப்போ ரொம்ப அட்வான்ஸாக வந்துருச்சு எல்லாமே, ஈஸியாக கேஸ் வெல்டிங்கெல்லாம் அப்படி இதில் அடிச்சிடுறாங்க. ஆனால் அந்த காலத்தில் உலை கொல்லம் பற்றைன்னு சொல்லுவாங்களே, இன்னும் கூட அந்த மாதிரி வைத்திருப்பார்கள். ஒரு பெரிய குழியை தோண்டி அதுக்குள்ளே கறிக்கட்டைகள் எல்லாம் போட்டு மேலே உம்மி சாம்பலை போட்டு இந்த பக்கம் ஒரு கனெக்ஷன் கொடுத்து காற்று அடிப்பாங்க. காற்றை ஒன்று சுற்றுவாங்க, இல்லைன்னா அடிப்பாங்க. நீங்கள் பழைய வெல்டிங் வைக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கொல்லம்பற்றையை பார்த்தா தெரியும், அந்த கனண்டு கொண்டே இருக்க நெருப்பு, அந்த நெருப்பு, அந்த கனன்று கொண்டே இருக்கிற நெருப்புக்குள்ளே சின்ன சின்ன சரளை கற்களை பொறுக்கி போடுறது கருங்கல்ல. அந்த கல் சூடாகி கல்லே நெருப்புக்கெல்லாம் மாறிடும். அந்த கல் தான், கருங்கல் தான், ரோடு போடுற கருங்கல். அந்த கல்லை உடச்சி துண்டு துண்டாக பண்ணி அந்த நெருப்புக்குள்ளே போட்டு நெருப்பு சூடு பண்ணி சூடு பண்ணி இரும்பை உருக்குவதற்கு எரிக்கிற மாதிரி அந்த கருங்கல்ல எரிகற்கள் அல்லாவே சொல்கிறான், நரகனுடைய எரிகர்கள்னு சொல்கிறான். நரகில் வந்து நரகனுடைய பசியை ஆற்றக்கூடியது குற்றவாளிகளும் எரிகற்களும் தான் நிறைக்கும்னு சொல்கிறான். அந்த மாதிரி எரிகற்கள் ஆக்கி அந்த கல்லை பரப்பி அதுக்கு மேலே இவரை படுக்க வச்சு இப்படி தேய்ப்பாங்க.
சும்மா வெறுங்கல்லு மேலே படுத்தாலே எப்படி இருக்கும்? நெருப்பில் அப்படி சூடுபடுத்தப்பட்ட நெருப்பு கங்கு மேலே, கூர்மையாக இருக்கிற கங்கு மேலே படுக்க வச்சு இழுத்தால் அப்படி உடம்பை கிழித்து என்னுடைய உடம்பிலிருந்து சலமும் நீர் ரத்தமும் வடிந்து அந்த கல் ஈரமாகி அந்த கல் குத்தி கிழிச்சிரும் உடம்ப. இது அன்றாட நடந்துச்சு. இந்த ட்ரீட்மெண்ட் தான் ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நடந்துச்சு. அந்த தியாகத்தினுடைய பலனைத்தான் நாம் அனுபவிச்சுக்கிறோம். இன்றைக்கு எங்கேயோ ஒரு மூலையில் யாரோ ஒருத்தர் சுதந்திரமாக நெஞ்ச உயர்த்தி இஸ்லாமியர்களாக வாழுகிறோமே, இது அவர்கள் போட்ட விதை. அந்த ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நீண்ட நாள் வாழ்றாரு. பின்னாடி ஹிஜ்ரத் செய்கிறாரு, மதினாவிற்கு போய் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறாங்க. அப்புறம் ஒரு முறை அவர் மக்காவில் இருக்கும்போது ஆஸ் என்கிறவனுக்கு வாள் செஞ்சு கொடுத்த பேலன்ஸ் அமௌண்ட் வரணும், காசு தரணும் பாக்கி. இவர் தேடி போகிறார். தேடி போய் நான் உனக்கு வாள் செஞ்சு கொடுத்தனே காசு தரணுமே கொடுன்ன உடனே அவன் சொல்கிறான், நீ வந்து முகம்மது ஏதோ அல்லாஹ்வுடைய தூதரன் ஏற்றுக்கிட்டியாமா, அவரை நிராகரித்தால் தான் நான் காசு தருவேங்கிறான். கஷ்டப்பட்டு இரும்பை அடித்து வாளாக்கி எவ்வளவு மனித ஆற்றல் அங்கே செலவாயிருக்கும், எவ்வளவு உழைப்பை செலுத்தி இருப்பார். அந்த உழைப்புக்குரிய கூலியை அவன் பிடிச்சி வச்சுக்கிட்டு முகம்மதை நிராகரித்தால் தருகிறேங்கிறான். உடனே அவர் சொல்றாரு, ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாரு, நீ மௌத்தா போய் பிறகு அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்புவான்ல மறுமை நாள், உனக்கு மறுபடியும் உயிர் வருமல்ல, அது நடந்தாலும் இது நடக்காது. எது? அல்லாஹ்வுடைய தூதரை நான் நிராகரிக்கிறது நடக்காது. உடனே அவன் சொல்றான், ஓ நான் மௌத்தானதுக்கு அப்புறம் மறுபடியும் எனக்கு உயிர் வருமா? உயிர் வரும்போது எனக்கு செல்வமும் குழந்தைகளும் வருமா? அப்படி வரும்போது வா, நான் காசு கொடுக்குறேன் என்று அவன் சொல்றான். இந்த சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அஃபரஐ தல்லதி கஃபரபி ஆயாத்தினா, நம்முடைய வசனங்களை மறுக்கிறவனை நீங்க பார்க்கலையா? அஃபரஐ தல்லதி கஃபரபி ஆயாத்தினா ஹாலு, அவன் சொல்றான், என்ன வலதும் வ மாலும், பிள்ளை செல்வமும் சொத்தும் எனக்கு வழங்கப்படும் அவன் சொல்றான். அவன் என்ன அல்லாஹ் கிட்ட அக்ரிமெண்ட் போட்டான்னு அல்லாஹ் குர்ஆன்ல வசனம் இருக்கு. இந்த வசனம் இறங்குவதற்கு காரணமானவர் ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா. அவர்தான் அதை சந்தித்தார். இவ்வளவு தியாகங்களை செய்த ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பின்னாடி இஸ்லாம் மேலோங்கிய பிறகு அவர்களுடைய உழைப்புக்கு தகுந்த எல்லா போர்களையும் கலந்து கொண்டார். பத்ரு போரில், உஹது போரில் சிபா வெட்டப்பட்டதை கண்ணால் பார்த்தார். இவரை போட்ட ஜல்லிக்கல்ல போட்டு இழுத்தானே சரளைக்கல்ல, அந்த சிபா ஹம்சார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களால் வெட்டப்பட்டதை கண்ணால் கண்டார். அந்த காலத்திற்கு பிறகு இஸ்லாம் பொருளாதார வளர்ச்சி அடைந்த பொழுது இவர்களுக்கெல்லாம் நிறைய தொகை கிடைச்சது, நிறைய உதவிகள் அரசாங்கத்து மூலமாக கிடைச்சது. இவர்கிட்ட கொஞ்சம் வசதியான வாழ்க்கை, கொஞ்சம் காசு பணம் சேர்ந்துருச்சு. இந்த காசு பணத்தை பார்த்தப்பெல்லாம் அவர் அழுகுவார். என்ன சொல்லி அழுகுவார் என்று சொன்னால், என்னுடைய தோழர்களில் சிலர் நான் செய்ததை விட தியாகம் செஞ்சாங்க, ஆனால் உலகத்தில் ஒன்றுமே அவங்க அனுபவிக்கல, ஒன்றுமே இல்லை, அவங்க அப்படியே போயிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மொத்த கூலி அவங்களுக்கு அங்கே கிடைக்கும், எனக்கு இங்கே கிடைக்குதே, அங்கே குறைஞ்சிருமோன்னு எனக்கு பயமாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அவர் முஸாபிபுர் உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நினைவு கூறுவார். முஸாபிபுன் உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எல்லாம் எதுவுமே அனுபவிக்காம போனார்களே, எனக்கு இவ்வளவு கிடைக்குதே என்று அதை பார்த்து பார்த்து அழுவார்களாம். ஒரு வீட்டை கட்டினார்கள், அந்த வீட்டுக்கு கதவே இல்லை, யார் வேண்டுமானாலும் வந்து என்ன வேண்டாலும் எடுத்துக்கங்க, எனக்கு ஒன்றும் வேண்டாம் என்று துறவு வாழ்க்கை வாழ்ந்ததைப் போல வாழ்ந்து மனிதார்கள் என்று சொன்னால் அவர்கள் செய்த தியாகங்களை நாம் இந்த நாளை நினைவு. ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய இளமையை அடிமையாக துவக்கினார், உடலை இளம் சித்திரவதை செய்தார். இவரும் அதனால தான் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இதே தான், அவரையும் சுடுமணலில் படுக்க வைத்து நெஞ்சின் மீது கல்லை தூக்கி வைத்தார்கள், புரண்டு கூடக்கூடாதுன்னு சொல்லி. அதனால தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என் பக்கத்தில் உட்காருகிற பாக்கியம், உரிமை, அருகதை இவருக்கும் அவருக்கும் தான் உண்டுன்னு சொன்னாங்கன்னு சொன்னால் ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய தியாகத்திலிருந்து நாம் பாடம் படிக்கணும். சும்மா கதையை மாதிரி கேட்டுட்டு போகிறதில்ல, நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய தியாகத்துக்கு ஒரு எடை போட்டு பார்க்கணும். அதாவது ரசூலுல்லாஹ் சொல்றீங்க, உஹது மலை அளவு கொடுத்தாலும் அவர்கள் கையளவு கொடுத்ததுக்கு சமமாகாதுன்னு சொன்ன அந்த வார்த்தைக்கு இதுதான் பொருள். அதுக்காக நாம் என்னதான் கொடுத்தாலும் சமமாக போகிறது இல்லைல்ல, நம்ம எது கொடுக்கணும் அப்படின்னு நம்ம முடிவெடுக்கலாமா? எடுக்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்சதை செஞ்சு கொண்டே இருக்கணும், நினைக்கணும். ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பஞ்சத்தில் ஒரு எஜமானி எண்ணத்தை கொடுத்துருவா, ஏதோ மிச்சமாகிறது கொடுப்பா. அந்த உணவை சாப்பிட்டு அவர்களுக்கு இவ்வளவு தியாகங்கள் உழைப்பு செஞ்சு கொடுத்துட்டு இவ்வளவு சித்திரவதைகளை அனுபவித்து சுகமான வாழ்க்கை வாழணும் அப்பாடா என்று உட்காரல. அப்பவும் போர் எல்லா போர்லையும் கலந்து கொண்டார். எல்லாத்துலையும் கலந்து கொண்ட பிறகும் கூட இனியாவது நாம் நிம்மதியாக வாழலாம்னா வாழலை. அந்த பொருளாதாரத்தை பார்த்து பார்த்து கண்ணீர் வடித்தார்கள். அதை ஆபத்தாகத்தான் பார்த்தார்கள். அதற்கு அவர் சொல்ற தம்பி தோழர் முஸ்அப் இப்னு உமைர்.